Hi all friends, Beauty Care Academy Vasugi Manivannan YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஜடை. இந்த ஜடையை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து அதே சமயத்தில் யூனிக்காக ட்ரெண்டியாக போடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ஜடையை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கவும் போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ முடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, லைக் வந்து ரொம்ப ஷோல்டர் லெவலில் தான் உங்களுக்கு வந்து முடி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சௌரியை இந்த அதாவது இந்த டைப் ஆஃப் ஜடையை வந்து அவங்க லைக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சௌரியில் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக அவங்களோட ஹேரில் போய் செட் பண்ணுறது. ஸோ இந்த மெத்தடை தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த ஜடை வந்து அஞ்சு கால் பின்னல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அஞ்சு கால் பின்னலில் உங்களுக்கு நான் ரெண்டு சௌரி எடுத்திருக்கேன். இப்போ உங்கள் ஹேராக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஹேர்லேயே வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு காலை அஞ்சு ஸ்ட்ரான்ஸாக நீங்கள் இது மாதிரி பிரிச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு சௌரி எடுத்திருக்கேன். ரெண்டு சௌரியில் ஒரு ஸ்ட்ரான்ஸை மட்டும் நான் தனியாக வச்சுருக்கேன். அது ஏன் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அஞ்சு காலாக நான் வந்து அஞ்சு ஸ்ட்ரான்ஸாக நான் இதை வந்து பிரிச்சிருக்கேன். இதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பின்னல் பின்ன போகிறேன். இது எப்படி பின்னுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ரெண்டு ஸ்ட்ரான்ஸை இப்படி வச்சுருங்க தனியாக. இது கொஞ்சம் ஒரு ரெண்டு பேர் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். நீங்கள் தனியாக ஒருத்தராக பண்ணுறதை விட ரெண்டு பேர் உங்களுக்கு கூட யாருன்னா ஹெல்ப்புக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அவங்க இது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலைலாம் இல்லை. சும்மா வந்து பின்ன தெரிஞ்சவங்களுக்கு யாராக இருந்தாலும் இதை வந்து பின்னலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு வந்து முதல்ல மூணு கால் எடுத்துக்கோங்க. இந்த மூணு கால் வந்து சிலும்பல் இல்லாமல் நல்லா ஒன்று ஷைன் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுங்கள், ஆர் வாட்டரே போதும். வாட்டர் ஸ்ப்ரே கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சிலும்பல் இல்லாமல் உங்களுக்கு அழகாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பின்னிடுங்க. நார்மல் பின்னல் பின்னுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நார்மல் பின்னல் ஒரு ஸ்ட்ரான்ஸ் இப்படி பின்னிடுங்க. பின்னிட்டு இதை திருப்பி இவங்கக்கிட்ட கொடுத்து இன்னொருத்தவங்களும் அதே மாதிரி ஒரு மூணு கால் பின்னிடுங்க. பின்னிடுங்க. டைட்டாக பின்னணும். ஏன்னா இது லூஸாக பின்னணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ டைட்டாக பின்னிக்கோங்க. திருப்பி இவங்க பின்னாங்க இல்லையா, இந்த ஸ்ட்ரான்ஸ் வந்துச்சா அகெயின் இப்போது நான் பின்னுறேன் ஒரு ஸ்ட்ரான்ஸ் திருப்பி. இது ரொம்ப ஈஸியான ஜடங்க இது. இப்போ நல்ல முடி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட முடியிலேயே இது அழகாக வந்து அஞ்சு காலாக நீங்கள் வந்து பிரித்து நீங்கள் வந்து போடலாம். நீங்கள் சௌரி வச்சு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் அந்த சௌரியில் தனியாக வச்சு நான் உங்களுக்கு ரெடி பண்ணுறேன். சும்மா இந்த ஒரு சைடில் ஒரு கால், அந்த சைடில் ஒரு கால். இப்போ நம்ம வந்து இங்கே குச்சி வைக்கிறோம். ஸோ குச்சி வைக்கும் போது இதுலேயே ஏதாவது ஒரு ஒரு ஸ்ட்ரான்ஸில் நீங்கள் அந்த குச்சியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது எங்கே வந்து உங்களுக்கு முடி வந்து கம்மியாக இருக்கோ அந்த முடியோட இந்த வந்து இதை இப்படி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணி அப்படியே பின்னிட்டு வாங்க. சேம் அதே மாதிரியே இதே ஒரு கோல்டு த்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த கோல்டு த்ரெட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து முடியில மாட்டாத ஒரு கோல்டு த்ரெட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது கலர்ஸ் வந்து உங் அவங்க வந்து சாரி இப்போ இன்கேஸ் அவங்க பிங்க் கலர் சாரி போகிறாங்கன்னா பிங்க் கலர் சாரியில் எடுத்துக்கோங்க த்ரெட்டு. நான் வந்து இன்றைக்கி கோல்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் இந்த கோல்டு த்ரெட்டு ரெண்டு த்ரெட்டு எடுத்திருக்கேன். எடுத்து இது மேலே வச்சு இப்படி நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறமா நான் இதை எடுத்து ஹேரில் எடுத்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்படி பின் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட்டு வந்து இங்கே ஒரு நான் இது மாதிரி போட்டு இதை வச்சுருக்கேன். ஸோ அதனால் இந்த சௌரி இருக்குது இல்லைங்களா, அந்த சௌரிலேயே நான் வந்து ஜஸ்ட் ஓகேவா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடில் சைடில் ஒரு ஒரு கால் இருக்குல்ல, இந்த கால்குள்ளே இதை வந்து உள்ளே போட்டு போட்டு நம்ம வந்து வெளியே எடுக்கிறோம். உங்களுக்கு வந்து லைக் இது இப்படியேவும் வந்துடும் வெளியே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஸோ நீங்கள் வந்து லைக் கையிலையும் இப்படி உள்ளே கோத்து கோத்து வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான ஹேர் டூல்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ இந்த ஹேர் டூல்ஸ்லேயும் நீங்கள் வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இதையும் நம்ம வந்து சைடில் ஒரு ஒரு சைட்லேயும் நம்ம எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ஜடை, ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த ஜடையை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வந்து வேலைப்பாடு தான், கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணணும். நீங்கள் ஒருத்தவங்க மேக்கப் பண்ணுற நேரத்துக்கு ஒருத்தவங்க பின்னாடி இந்த ஹேர் ஸ்டைலை நீங்கள் மேக்கப் முடிக்கிறதுக்குள்ளே இந்த ஹேர் ஸ்டைலை முடிச்சிடலாம். பேக் சைடில் இப்படி வச்சுட்டு ஹேர் பின் குத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தைக்கிறதுனாலும் தைக்கலாம். ஆனால் குத்தும் போது ஜாக்கிரதை, உங்களுக்கு அவங்களோட ப்ரைடோட ட்ரெஸ்ஸில் எப்படி குத்திருக்கேன் பாருங்கள், இந்த எண்டு போய் அவங்களோட புடவையில் என் எங்கேயும் போய் மாட்டாது. ஜஸ்ட்டு வந்து இது லாக், அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து லாக் பண்ணணும். லாக் பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட், நம்ம வந்து ஹேர் பின் குத்தும் போது அவங்களோட சாரிலேயோ இல்லை வேறு எதுலனா மாட்டி அவங்களோட சாரி வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். ஸோ குத்தும் போது இப்படி உள் பக்கமாக இப்படி குத்துங்க. எக்ஸஸை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். நம்ம எக்ஸஸாக இருக்குன்ட்டு நம்ம அது கூட ஜடையில் நல்லா இப்படி சுற்றி சுற்றி விட்டோன்னா நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வச்சு நம்ம நல்லா சுற்றிட்டோம். இதுக்கப்புறம் இது மேலே நான் இங்கே ஒரு ஸ்ட்ரான்ஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த ஸ்ட்ரான்ஸை நான் வந்து வேறு பேட்டர்னில் நான் வந்து உங்களுக்கு பின்ன போகிறேன். நம்ம இங்கே ஒரு ஸ்ட்ரான்ஸ் மட்டும் நான் விட்டுருந்தேன் இல்லைங்களா, அந்த ஒரு ஸ்ட்ரான்ஸை மட்டும் நான் வந்து இப்போது மூணு காலாக இப்படி பிரித்து நான் ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இந்த இதுவை வந்து இது வந்து ஒரு ஸ்டோன் டேப். இதை வந்து நம்ம தனியாக இதே மாதிரியே நான் இப்போ பின்னுற மாதிரியே இந்த இந்த ஸ்ட்ரான்ஸ் வந்து நீங்கள் ரெண்டு இதுவாக பின்னல் பின்னி கூட நீங்கள் ஒன்றா ஒரே இதுவாக ஜாயின் பண்ணலாம். அது ஒரு ஹேர் ஸ்டைல். இது வந்து நம்ம தனியாக இந்த மிடில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தனியாக பின்னிட்டு இங்கே வச்சு நம்ம தைக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஒரு கால் எடுத்து இப்படி போட்டிருக்கேன். போட்டுட்டு இது மேலே இந்த ஸ்டோன் டேப்பை உள்ளே போட்டிருக்கேன். ஏன்னா இது சௌரிங்கிறதுனால ஃபஸ்ட்டு டக்குன்னு தெரியாது, போக போக வரதில் உங்களுக்கு வந்து க்ளீனாக தெரியும். அதாவது இது உல்ட்டா. இது தனியாக இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஒரு வீடியோவில் இருக்குது. நான் அந்த வீடியோவோட லிங்க்கை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஜஸ்ட் இந்த ஃப்ளாட்ஸ் எடுத்து இப்படி மேலே போடணும். அகெயின் இது உல்ட்டா. அகெயின் இதை எடுத்து மேலே போடணும். இதை கொஞ்சம் ஒரு மூணு கால் பின்னதுக்கு அப்புறமா லைட்டாக இப்படி லிஃப்ட் பண்ணி விடுங்க. ரெண்டு சைடும் இப்படி தூக்கி விட்ட மாதிரி பண்ணுங்கள், பார்க்க நல்லாயிருக்கும். ரொம்ப விட வேண்டாம், ஏன்னா நம்ம இது பின்னல் இப்படி வரப்போகுது. ஸோ அதனால் ஜஸ்ட் கொஞ்சம் மட்டும் இப்படி. ஸோ இந்த எண்டு வந்து எக்ஸஸாக இருந்தது இல்லைங்களா, இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஜஸ்ட் இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இதோடவே நம்ம வந்து இப்படி தைச்சிக்கிட்டே வந்துடுவோம். அப்போ உங்களுக்கு அது வந்து பிரிஞ்சு வராது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம இப்படி பிரித்து வைக்கும் போது இது கரெக்டாக இருக்கும். நம்ம இது தனியாக அந்த ஸ்ட்ரான்ஸ் வந்து நான் கொஞ்சம் லூஸாக பின்னதுனால இந்த கால் பெருசாக இருக்கு வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நம்ம இப்படியே ஜாயின் பண்ணிக்கிட்டு இதோட நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை நடுவில் இப்படி வச்சு நம்ம தைச்சிடலாம். ஊசி நூல் வச்சு. நீங்கள் யூ பின்லாம் வச்சு செக்யூர் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லா வராதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பால் மாறாமல் தைச்சிருங்க. தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, மூவ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு டோனட் வச்சு இந்த ஜடை இருக்குது இல்லையா, இந்த ஜடையை இந்த மாதிரி நம்ம வந்து த்ரெட்டு போட்டு கட்டியிருக்கோம். இதை அப்படியே எடுத்து அழகாக இப்படி நல்லா டைட்டாக இப்படி பிடிச்சி அவ்வளோதான், எடுத்து நல்லா டைட்டாக போட்டு கட்டி நம்ம வந்து மாட்டிட்டோம். இப்போ இது மேலே நம்ம வந்து ஃப்ளார் வச்சு டெக்கரேட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி இப்படி சுருட்டிட்டு இதை இப்படி கீழே இருந்து மேலே, ஏன்னா அப்போ வந்து பாருங்கள் இந்த சைடில் நம்ம எந்த இது போட்டதும் ஜாயின் பண்ணதும் தெரியாது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுட்டோம். நீங்கள் செண்டி இல்லையே அப்படின்னா நீங்கள் வந்து கவலையே பட வேண்டாம். தாமரையை காம்பு எடுத்துட்டு இப்படி கோத்துருக்கேன். தாமரையை இப்போ நானே வந்து மொட்டை வாங்கிட்டு வந்து இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். நான் இது வந்து மடக்கியும் வச்சுருக்கேன், நீட்டியும் வச்சுருக்கலாம், உங்கள் விஷ் தான். ஒன்று இதை நீங்கள் இப்படியே கூட நீங்கள் பிரிச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க, இல்லை இப்படி மடக்கி வச்சுக்கோங்க.
நடுவில் ஒரு பில்லை வச்சாச்சு. ஸோ அழகான ஒரு தாமரை பூ ஜடை வித் ஒரு ட்ரெண்டிங் ஜடையும் கூட. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். ஒரே மாதிரி ஜடையே நம்ம வந்து போட்டுட்ருக்கோம் இல்லையா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். கஸ்டமருக்கு நம்மளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு ஜடைகள் வந்து வெரைட்டியாக கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ முடியே இல்லை, அவங்களுக்கு கவலையாக இருக்குது, அவங்களுக்கு ஜடை போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தனியாக ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஹேரில் வச்சு செட் பண்ணி இவ்வளோ ஒரு கிராண்டான ஒரு ஜடையை நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கூடவே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் ஒரு ஒரு வீடியோஸையும் பாருங்கள்.